Hello friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான தடபுடலான ஒரு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் பருப்பு வந்து ஒரு 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு 5 சின்ன வெங்காயம், 5 பூண்டு பல் போட்டுக்கிறேங்க. இது கூடவே தக்காளி ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் ரெண்டு ரெண்டாக அப்படியே கட் பண்ணிக்கிறேங்க. இது தடபுடலான சாம்பாருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சாம்பார். இப்போது இது கூட மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் நான் அளவு சொல்கிறேங்க. இப்போது வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேங்க. வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. அப்போ தான் நமக்கு அந்த பருப்பு பொங்கி வராது, அதுக்காக. அவ்வளோதான். இது ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 3 விசில் வச்சுட்டு உங்களுக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அதோட தக்காளியை மட்டும் நான் தனியாக எடுத்துட்டேங்க. இப்போது இதே பருப்பில் தடபுடலான குழம்புன்னு சொன்னேன்லங்க, அதாங்க இது. இப்போ நான் அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், சாம்பாருக்கு போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அவரைக்காயில் நமக்கு இதாகும். இப்போது நான் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. கரெக்டாக ஒரு விசில் விட்டிங்கன்னா போதுங்க. வாங்க இப்போ சாம்பார் தாளித்து விட்டுறலாங்க. பாத்திரம் நல்லா காஞ்சதும் ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிறேங்க. நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் எல்லாம் சொல்கிறது அஞ்சலி பெட்டி ஸ்பூனில். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. போட்டு நான் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டேங்க. நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கல மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ஆனியன் நல்லா செவந்து வந்ததும் நான் அந்த பருப்பு தண்ணியில் இருந்த தக்காளி எடுத்து வச்சிருந்தேன்லங்க, அதையும் இதுலேயே போட்டு நல்லா வதக்கிறேன். இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். தக்காளி வேக வச்சு மட்டும் அப்படியே ஊற்றிட்டா ஒரு மாதிரி பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. பச்சை மிளகாய் போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா அதோட ஸ்மெல்லுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க சாம்பார். அதுக்கு தான் நான் ஒரு 3 பச்சை மிளகாய் அப்படியே முழுசாக போட்டிருக்கேன், கீரை வேணாம். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தடபுடலான சாம்பார் ரெடிங்க. ஒரு 5 நிமிஷம் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சுன்னு நமக்கு. இந்த குழம்பு கொதிக்கும் போதே நான் புளி கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க.
பாருங்க, நான் புளி ஊற்றிட்டேன். அவ்வளோதான். இது கொதிக்கிட்ட ஒரு கொதிங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் சாம்பார் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு மிக்ஸ் பண்ணிட்டுங்க க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி. சூப்பரான சாம்பார் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய் பாய். தடபுடலான சாம்பார் ரெடிங்க.